மதிய வணக்கம். இந்த லைவ் வந்து தீபாவளியெல்லாம் எப்படி போச்சுங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கான பதிலும் சொல்லுவோம். அரை மணி நேரம் லைவு, எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சாயந்தரமாக பாபா பார்க்கலாம். சாயந்தரம் பாபாஸ் லைவ் வச்சுக்கலாம். தூபாத்தி சரியா? சாயந்தரம் எல்லோரும் வந்துடுங்க. மத்தியானம் இது வந்து சும்மா தான் போட்டிருக்கேன், ஏன்னா 2 நாளாக நான் வீடியோஸ் போடலை. அதுக்குள்ளே ஒரு ஆள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் பார்க்குறீங்க, அவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், டபுள் டச் பண்ணி கதைக்குள்ளே போகலாம். எல்லாரும் வந்துட்டோம், போகலாம், நம்ம லைவுக்குள்ளே போகலாம். போடுறா. கைஸ், நம்ம இன்றைக்கி எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து சாய்பாபா பற்றிய புகழ்பெற்ற விஷயங்கள். சாய்பாபா என்னென்னா புகழ்லாம் பண்ணார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அனைத்து சமநிலைக்குரிய சாமி வந்து யாருன்னா நம்ம சாய்பாபா தான். சாய்பாபா அனைவருக்கும் பொதுவான தெய்வமாக கருதப்படுகிறார். அவர் எல்லாருக்குமே குரு தான். அவர் கீழே எல்லாருன்றது தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்குது. அவர் வந்து சப்கா மாலிக் ஏக், அனைவருக்கும் ஒரே கடவுள் என போதித்தார். இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் சமமாக நேசித்தார். அதாவது எல்லாருக்கும் சமமாக வந்து நேசிக்கிறார் பாபா.
மசூதியை பற்றி சொல்கிறாங்க நெக்ஸ்ட்டு. இது பாபா வாழ்ந்ததும் அதிசயங்கள் நிகழ்ந்ததும் ஆன புனித இடம். அதாவது பாபா வாழ்ந்த இடம் வந்து மசூதியில் வாழ்ந்தார். அங்கே வந்து அவரோட புனித இடமா வந்து கருதப்படுகிறதுன்றதை பாபா சொல்கிறாரு. ஒரு ஆள் பார்க்குறீங்க, அவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். அங்கே பாபா எரித்த துணி நித்திய அக்னி என்னும் எரிகிறது. அதாவது அது வந்து அணையா தீபம்னு சொல்லி சொல்லுவாங்க. மட்டை தேங்காய்லாம் போடுவாங்க தெரியுமா? அந்த மட்டை தேங்காய் தான் வந்து அணையா தீபம். அந்த துணியை வச்சு தான் எரிய வச்சு கடைசியில் வரவங்கெல்லாம் அவங்களோட பிரார்த்தனையை சொல்கிறதுக்காக அந்த மட்டை தேங்காய் வந்து வாங்கி அந்த துணின்றதுல போடுவாங்க. மட்டை தேங்கான்றது அது வந்து அந்த அக்னியிலிருந்து கிடைக்கும் உதியின் சாம்பல் பாபாவின் அருளின் அடையாளமாக திகழ்கிறது. அதாவது அந்த நெருப்புலேருந்து வரும் இல்லை அந்த சாம்பல். இப்போ ஊதுபத்தி எடுத்துக்கோங்களேன். ஊதுபத்தி ஏற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஊதுபத்திலேருந்து வர சாம்பலை வந்து அதுவே பாபாவோட உதின்ற மாதிரி தான். அந்த அக்னியில் போட்டது வேற. இது வந்து நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அதிசயங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்காருன்னா, அதிசயங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இன்றைக்கி அதையும் சொல்லிடுறேன். சாய்பாபா வந்து ஹலோ, ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. தினேஷ்குமார். தண்ணீரால் விளக்கேற்றுதல், மழைநீர் காற்றை கட்டுப்படுத்துதல், நோய்களை குணப்படுத்துதல், அப்புறம் வந்து கனவுகளில் தோன்றி வழிகாட்டுதல், இதெல்லாம் வந்து பாபா செஞ்சுருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்து சாய்பாபா சச்சரிதம். பாபாவோட வாழ்க்கையில் வந்து சாய்பாபாவோட போதனையும் அதிசயமும் கூறும் புனித நூல் தான் இந்த பக்தி நூலான சாய் சச்சரிதம். இல்லை ரெண்டு சச்சரிதம் சொல்லுவாங்க, சாய் சச்சரிதம் ஒன்று, குரு சரித்திரம் ஒன்று. நம்ம வந்து சாய் சச்சரிதம் போட்டுட்டு இருந்தோம் வாரம் வாரம் திங்கக்கிழமை பண்ணுறது ஒரு 2 வாரமாக விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி நம்ம அதை கண்டினியூ பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு டுமாரோலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். நாளைக்கு குருவார் இல்லை, இன்றைக்கி சாயந்தரம் லைவுக்கு வந்துருங்க தினேஷ்குமார். நம்ம சாயந்தரம் நிறையா விஷயம் பேச போகிறோம். நாளைக்கு லைவை பற்றியும் பேசுவோம். இன்றைக்கி சாயந்தரம் நான் வருவேன், வந்துடுங்க. கம் பேக் 5:30க்கு நான் வரேன், சரியா? எல்லோரும் வந்துடுங்க. இதனை பக்தியுடன் வாசிப்பார்கள், விருப்பங்கள் நிறைவேறும், மன அமைதி கிடைக்கும். வியாழக்கிழமை என்ன நடக்கும்னா, இதுதான் கைஸ் முக்கியமான விஷயம். வியாழக்கிழமை பாபாவுக்கு மிகவும் சிறப்பான நாள். அன்றைய தினம் பக்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை செய்து மலர் சமர்ப்பிப்பார்கள். அந்த ரோட்டு கடையில் பூவெல்லாம் வரும் இல்லையா, அந்த பூவெல்லாம் வாங்கி வந்து பாபா கிட்ட கொடுத்து பாபாவோட பாதத்தில் போட்டு அதுலேருந்து இவங்க அதுலேருந்து வந்து இது தருவாங்க. பூவெல்லாம் வாங்கி அந்த பூ வந்து பாபா கிட்ட வச்சு எடுத்துக்குவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து Saibaba ஆலயங்களுக்கு செல்பவர்கள் பல்லக்கு ஊர்வலம் நடக்கும். வியாழக்கிழமைனா அங்கே வந்து சிறப்பாக பல்லக்கு ஊர்வலம் நடக்கும். பாபாவோட போதனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரின் உபதேசங்கள் எளிமையானவை, ஆனால் ஆழமானவை. அவரோட உபதேசம் வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலும் அவர் சொல்கிறது வார்த்தை வந்து ஆழமாக இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்து தான் வந்து சொல்கிறாங்க இதில், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்பிக்கை மற்றும் தாங்கும் மனம், ஏழைகளின் உதவி, ஏழைகளுக்கு உதவி, உண்மையுடன் வாழணும். ஆனால் இந்த காலத்தில் எல்லாருமே போலியாகவே இருக்காங்க. உண்மையாக எவனுமே வாழ மாட்டாங்க. அன்போடு நடந்துக்கணும், கடவுளின் இச்சை, கடவுளுக்கு மரியாதை கொடுக்கணும், ஒப்படைக்கணும். ஷிரடி சாய்பாபா ஆலயம் வந்து என்னன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ஷிரடி ஆலயம் உலக புகழ் பெற்றது. இது இந்தியாவின் மிகப்பெரிய செழிப்பான மற்றும் பக்தர்கள் அதிகம் வருகை தருவார்கள் ஆலயங்களில் ஒன்று. அங்கு நிம்மதியும் தெய்வீக ஆற்றலும் நிறைந்திருக்கும். உதியோட மகிமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் உதி வந்து அருளையும் தரும், ஆரோக்கியத்தையும் தரும், மற்றும் பாதுகாப்பையும் தரும், நம்பிக்கையை வந்து தரும், நோய் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா கைஸ்? அவ்வளோதான் இந்த லைவ் வந்து. நான் சாயந்தரமாக லைவுக்கு வரேன். நன்றி, வணக்கம். சாயந்தரம் வர முடிஞ்சால் வரேன், இல்லைன்னா நாளைக்கு காலைல வரேன். நித்யா வாங்க. ஓம் சாய்ராம். நிறையா பேர் எதேதோ போடுறாங்க, அதெல்லாம் நான் கண்டுக்கலை கைஸ். நிறையா பேர் கெட்ட வார்த்தையாக போடுறாங்க கைஸ். லைவுக்கு வரவே இரிட்டேட் ஆகுது. நிறையா சாய் பக்தர்கள்லாம் வராங்க, அவங்கக்கிட்டே வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் போட்டால் என்ன கைஸ்? பாபாவோட போதனைகள் பார்த்தீங்கன்னா, போதனைகள் எவ்வளவோ இருக்கும். பாபா கிட்ட நம்ம கற்றுக்கிறது வந்து எப்படி சொல்கிறது, பாபா கிட்ட கற்றுக்கலாம் நிறையா ஆசைகள், நிறையா லட்சியம். பாபாட்ட நம்ம கேட்குறதெல்லாம் வந்து கிடைக்கும். நீங்கள் சாரி சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை தினேஷ்குமார்.
அதாவது என்னன்னா, பாபா பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் பாட்டுக்கு பேட் கமெண்ட் போடுறீங்க. இது வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேர் வந்து ரொம்ப பேட் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் சாரி சொல்கிறீங்க, நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள்? இப்போ நித்யான்றவங்க மட்டும்தான் கரெக்டாக பேட் கமெண்ட் இல்லாமல் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னங்க நீங்கள் கெட்ட வார்த்தையாக போடுறீங்க? கெட்ட வார்த்தை கமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இது இடம் இல்லை, வேறு லைவில் போய் பண்ணுங்கள். இது வந்து நான் பாபா பற்றி புனிதமாக போடுறேன். இருங்க வரேன், ஒரே நிமிஷம் மாற்றிக்கலாமா? அவ்வளோதான். நம்ம சேனலுக்கு யாராவது மெசேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணலாம். கைஸ், உங்களுக்கு ஒரு கேள்வி, வெயிட் பண்ணுங்க. பாபா எந்த மாநிலத்தில் பிறந்தார்? கைஸ், உங்களுக்கான கேள்வி வந்து இதுதான். பாபா வந்து எந்த மாநிலத்தில் பிறந்தாருங்கிறத மட்டும் யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த சரிங்க கைஸ், நான் அடுத்த லைனில் வரேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம்.